இன்றைக்கி மோர் குழம்பு பண்ணுறதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, குத்துப்பருப்பு, கருவேப்பிலை, காயம், மிளகா இது எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அரைக்கிறதுக்கு ஒரு கப் தேங்காய், இருபது நிமிஷம் ஊறின கடலைப்பருப்பு, ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம். இன்றைக்கி நான் மோர் குழம்புக்கு வெள்ளரிக்காய் வேக வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப் தண்ணி அந்த பேனில் ஊற்றிட்டு கழுகி வச்ச வெள்ளரிக்காவை போட்டுக்கோங்க. அரைக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, மிளகாய், இஞ்சி, ஜீரகம், மூணு வெங்காயமும் போட்டிருக்கோம். அரை கப் துருவன தேங்காயும் போட்டுக்கோங்க. காய் வேகிற நேரத்தில் இதை நம்ம பயன் நல்ல பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெள்ளரிக்காய் வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் இப்படி கொஞ்சம் உடச்சி பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் ரெண்டாக அப்படி உடஞ்சிருச்சு. அப்போ நல்லா வெள்ளரிக்காய் வெந்துட்டுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம மோர் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு மஞ்சள் போட்டு மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஆ டன்.
இப்போ நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த பேஸ்ட்டை உள்ளே போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு ஜாரையும் கழுகி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வேணும் கண்ணா, தண்ணி வேணும்டா.
இப்போது அந்த தேங்காய் அரைச்ச பேஸ்ட்லாம் ஆனவுடனே கொஞ்சம் குழம்பு கொதிச்சு வருது. ஒரு மூணு கொதி வந்தவுடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். தாளிப்புக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஆயில் விட்டு சூடு பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காயம். ரெண்டு காஞ்ச வத்தல் நான் போடுறேன். காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு வத்தல் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடை இப்போ தாளிப்பை கொட்டிக்கலாம். இப்போது ஃபைனலாக நம்ம மோரை ஆட் பண்ணிடுவோம். இந்த கெட்டி தயிர் நான் வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு வச்சுருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.